இந்தியாவில் போலியோ எராடிகேஷன், போலியோவை ஒழித்ததில் மிக மிக முக்கிய பங்கு வகித்தது ரோட்டரி சங்கங்கள் தான். ஏன்னா இது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எத்தனையோ விழிப்புணர்வு கூட்டங்கள் அது ஒரு சேலஞ்சா எடுத்து ரோட்டரியில செஞ்சிருந்தாங்க. என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். அந்த சமயம் ரோட்டரிகளோட ரோட்டரி சங்கங்களோட இணைந்து நிறைய இந்த போலியோ ஒழிப்புக்காக நிறைய வேலைகளை செய்திருந்தாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். நான் எனக்கு கூடவே நான் பார்த்திருந்தேன். நான் ஒரு ஒரு வருடமும் அந்த போலியோ சொட்டு மருந்து முகாம்களை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய டிரைவ் நடக்கும். அந்த டிரைவ் நடந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. அந்த வருடத்துல இருக்கிற ஒரு ரிப்போர்ட் எடுப்பாங்க. இப்ப இந்த வருஷம் ஒரு சின்ன போலியோ பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை கண்டுபிடிச்சா கூட அப்ப அந்த போலியோ இந்தியாவை விட்டு ஒழியவில்லை என்பதுதானே அர்த்தம். அதனால பாப்பாங்க. திடீர்னு பார்த்தா ரொம்ப மனசு ஒடிஞ்சு வந்து சொல்லுவார், இவ்வளவு பெரிய கேம்பெயின் பண்ணோம், இவ்வளவு பெரிய டிரைவ் பண்ணோம், போலியோ வேக்சினேஷன் கேம்ப் எல்லாம் பண்ணோம், ஆனா ஒரு ஒரு குழந்தை மாட்டிச்சு. ஏதாவது ஒரு ஊர்ல, ஏதாவது ஒரு கிராமத்துல ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு போலியோ அட்டாக் ஆயிட்டு இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு இந்தியாவை விட்டு போலியோ ஒழிக்க முடியவில்லை என்ற ஒரு மன வருத்தம் இருக்கும்.